SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை த்விதியை திதி. நாளைய தினம் அதிகாலை ஐந்து மணி முப்பத்தோரு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை திருத்தியை திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா சித்திரை நட்சத்திரம் மாலை ஆறு மணி முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து சுவாதி நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு வைத்ருதி அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா பாலவம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே வைசிரா அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பார். இது என்ன வைசிரான்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் அந்த வைத்ருதி யோகம் என்பது இருப்பதால் வைத்ருதி சாத்தம் என்பதை வைசிரா என்று சுருக்கமாக கொடுத்திருக்கிறார்கள். அதாவது ஒரு வருடத்திலே தொண்ணூத்தி ஆறு நாட்கள் ஷண்ணவதின்னு சொல்லுவா, முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாட்களாக இருக்கிறது. அந்த வரிசையிலே இந்த நாளும் ஒரு நாளாக அமைந்திருக்கிறது. இது போக இன்றைய தினம் சந்திர தரிசனம் அப்படிங்கிறத பஞ்சாங்கத்துல கொடுத்திருப்பார். இந்த சந்திர தரிசனம் என்பதை மாலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஆறு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை காண இயலும். ஆக இன்றைய தினம் ஒரு நவராத்திரி சுக்கிரவார நாளாகவும் அமைந்திருக்கிறது. ஒரு நவராத்திரியிலே வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாள் மாலை பொழுதிலே சந்திர தரிசனம் செய்வதற்கு மறக்காதீர்கள் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். அவ்வாறு சந்திர தரிசனம் செய்கின்ற வேளையிலே அபிராமி அந்தாதி பாடலையும் நீங்கள் மனதிற்குள்ளாக உச்சரிக்கலாம். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஆறு மணி ஒரு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது காலை ஆறு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பதும் மாலை ஆறு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் ஆறு மணி ஒரு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது பகல் பத்து மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் இரண்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் முதல் மாலை நான்கு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு ஒரு மணி இருபத்தி எட்டு நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு மேற்கே சூலம் பகல் பத்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரையில் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக வெள்ளம் தானம் விடுத்துவிட்டு மேற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.
இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, உலகத்திலேயே ஒரு ஐந்து புனிதமான பொருட்கள் இருக்கின்றனவாம். இந்த ஐந்து வகையான பொருட்களுக்கு எந்த காலத்திலுமே எந்த விதமான தோஷமும் கிடையாது அப்படின்னு சொல்லி நம்முடைய புராணங்கள் சொல்கின்றன. இது என்ன என்ன இந்த ஐந்து புனிதமான பொருட்கள், இதற்கான ஆதாரம் எங்கே காணப்படுகிறது அப்படிங்கிறத தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த ஐந்து விதமான பவித்திரமான வஸ்துக்கள் அப்படின்னு சொல்றா இல்லையா, இதற்கு ஆதாரம் எங்கே இருக்கிறதுன்னு சொல்லி பார்த்தோம்னா மகாபாரதத்திலே வேத வியாசர் தெளிவாகவே சொல்லி இருக்கிறார். என்ன சொல்லி இருக்கான்னு சொல்லி பார்த்தோம்னா, உச்சிஷ்டம் சிவ நிர்மால்யம் வமனம் சவகர்ப்படம் காகவிஷ்டாதே பஞ்சைதே பவித்ராதி மனோகரா அப்படின்னு சொல்றார். இந்த ஐந்தையும் கேட்கும் பொழுதே நமக்கு மனதிற்குள்ளாக ஒரு மாதிரியா இருக்கும். முதல்ல சொல்றது உச்சிஷ்டம் அப்படின்னு சொல்றா. உச்சிஷ்டம் அப்படிங்கிற வார்த்தைக்கு எச்சில் என்பது பொருள். முதலாவது பொருளே ஒரு எச்சில் பண்டத்தை சொல்கிறார். இரண்டாவதாக சிவ நிர்மால்யம் என்பதை சொல்கிறார். அதாவது சிவ பூஜைக்கு உபயோகப்படுத்தப்பட்ட பொருளைத்தான் சிவ நிர்மால்யம்னு சொல்லுவா. அந்த சிவ நிர்மால்யம்ங்கிறது தோஷமான ஒரு விஷயம், அதனை எந்த காலத்திலும் உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு தானே சொல்லுவா. ஆனா வியாசர் இப்படி சொல்லி இருக்கிறாரே, சிவ நிர்மால்யம்னு ரெண்டாவதா சொல்றா. மூன்றாவதா பார்த்தோம்னா வமனம்னு சொல்றா. வமனம்னு சொன்னா வாந்தி எடுக்கப்பட்ட ஒரு பொருள். வாந்தி எடுக்கப்பட்ட, அதாவது வாயிலிருந்து வெளியே வந்த ஒரு பொருளைத்தானே வாந்தி என்று சொல்வார்கள். அதுவும் மிகவும் புனிதமானதுங்கிறார். நாலாவதா பார்த்தோம்னா சவகற்பட்டம்னு சொல்றா. அதாவது சவத்தின் மீது போர்த்தப்பட்ட ஒரு துணி, இதுவும் பவித்திரமான ஒரு விஷயம்ங்கிறார். கடைசியா பார்த்தோம்னா காகவிஷ்டாதே அப்படிங்கிறார். அதற்கு என்ன பொருள் சொல்லி பார்த்தோம்னா, காக்கத்தினுடைய, அதாவது இந்த காக்கான்னு சொல்றோம் இல்லையா, அந்த காகம் என்கின்ற பறவையினுடைய அந்த கழிவு அப்படிங்கிறதும் அந்த கழிவிலிருந்து விளைந்த ஒரு பொருள், இதுவும் பவித்திரமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறதுன்னு சொல்லிட்டு பஞ்சைதே பவித்ராதி மனோகராங்கிறார். எல்லா காலத்திலும் இந்த ஐந்து பொருட்களுக்கும் எந்த விதமான தோஷமுமே கிடையாதுன்னு சொல்றார். இது என்ன சார், இதை கேட்கும் போதே ஒரு மாதிரியா இருக்கே அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்குள்ளாக இருக்கக்கூடிய சூக்ஷ்மத்தினை புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக என்ன சொல்றாருன்னு சொல்லி பார்த்தோம்னா உச்சிஷ்டம்னு சொல்லிட்டார் இல்லையா, அந்த உச்சிஷ்டம்னா எச்சில்னு பொருள். அந்த எச்சிலே எதுன்னு சொல்றார் பார்த்தோம்னா பசும் பாலை சொல்கிறார். இந்த பசும் பாலானதுதான் தேவ பூஜைக்கு மிகவும் விசேஷமான ஒரு விஷயம். எந்த காலத்திலும் இதற்கு தோஷமே கிடையாது இந்த பசும்பாலுக்குன்னு சொல்றார். அந்த பசும்பால் அந்த பசுவினிடமிருந்து எப்பொழுது பாலை கறக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த கண்ணுக்குட்டி போய் ஊட்டுதுன்னு சொல்றா இல்லையா, அந்த கண்ணுக்குட்டி ஊட்டின பிற்பாடு மறுபடியும் நீர் வைத்து அதனை அலம்பக்கூடாது. அதாவது அந்த பசுவினுடைய மடியிலே இருக்கக்கூடிய அந்த காம்புகளை அலம்பக்கூடாது.
அந்த கன்றுக்குட்டி வாய் வைத்த அந்த எச்சில் பட்ட காம்பிலிருந்துதான் பாலை கறக்க வேண்டும் சொல்றார். இதுதான் உலகத்திலேயே மிகவும் பவித்திரமான வஸ்து. அந்த பொருளை கொண்டுத்தான் இறைவனுக்கு அபிஷேகத்தினை செய்ய வேண்டும், இறைவனுக்கு நைவேத்தியத்தினை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றார். ஆக ரொம்ப புனிதமான ஒரு பொருளாக கன்றினுடைய எச்சில் பட்ட பாலானது பார்க்கப்படுகிறது. இரண்டாவதாக பார்த்தோம்னா சிவ நிர்மால்யம் சொல்றா இல்லையா, சிவனுக்கு உபயோகப்படுத்தப்பட்ட பொருள் எதை சொல்றான்னு பார்த்தோம்னா சிவனுடைய தலையிலிருந்து தானே கங்கை என்பதே வருகிறது. சிவனுடைய தலையிலே ஆராதனை செய்யது, அதாவது அந்த கங்காதேவியானவள் சிவனுடைய தலையிலே அமர்ந்து கொண்டு அங்கே தான் சிவபூஜையினை செய்துவிட்டுத்தான் இறங்கி கீழே வருகிறாள். அப்படி அந்த கங்கை நீர் என்பது மிகவும் புனிதமான விஷயம் சொல்றார். கங்கை நீர்னா நம்ம கங்கா ஆறுல ஓடக்கூடிய நீர் மட்டுமல்ல, எந்த காலத்திலுமே ஜலத்திற்கு தோஷம் என்பது கிடையாது. இந்த பாரத பூமியிலே கிடைக்கக்கூடிய இந்த தண்ணீர், பூமிக்கு அடியிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த தண்ணீரிலே கங்கா தேவியானவள் வாசம் செய்து கொண்டிருக்கிறாள். ஆக தீர்த்தம் என்கின்ற அந்த சுத்தமான தண்ணீருக்கு எந்த விதமான தோஷமுமே கிடையாது. எல்லா காலத்திலுமே தண்ணீர் என்பது ஒரு பவித்திரமான பொருள்தான். ஏதோ ஒரு விஷயம் உடனே தண்ணி தெளிச்சுக்கோம்பா தெரியுமா, தலையில தண்ணி தெளிச்சுட்டு வந்துரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவா தெரியுமா. ஆக ஏதோ ஒன்று மிதிச்சிட்டோம், தெரியாம மிதிச்சிட்டா கூட தலையில தண்ணி தெளிச்சுக்கோ, கால் அலம்பிண்டு வந்துருன்னு சொல்றா இல்லையா, சுத்தமாயிடுவே அப்படிங்கிற மாதிரி சொல்றா இல்லையா. ஆக ஒரு பவித்திரமான பொருளாக தண்ணீர் என்பது பார்க்கப்படுகிறது. மூன்றாவதாக வமனம்னு சொல்றா. வமனம்னு சொன்னா வாந்தி அப்படின்னு சொன்னா எது எடுத்த வாந்தின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த தேனீக்கள் எடுத்த வாந்தி. தேனீக்கள் என்ன பண்றது, ஒரு பூல போய் தேனை உறிந்து கொள்கிறது. அப்படியே தங்களுடைய வாயிலிருந்து அந்த தேனை கொண்டு போய் அந்த தேன் அடையிலே சென்று சேர்க்கிறது அல்லவா. ஆக தேனீக்கள் எடுத்த அந்த வாந்தி பொருளான அந்த தேன் என்பது, அந்த மலை தேன் என்கின்ற ஒரு விஷயமானது மிகவும் சுத்தமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. இந்த தேனிற்கும் தோஷம் என்பதே கிடையாது. அதற்கு அடுத்தபடியாக சவகற்பட்டம் அப்படின்னு சொன்னா இந்த பட்டு பூச்சிகள் அப்படின்னு சொல்றா இல்லையா, இந்த பட்டு பூச்சிகள் தங்களுக்கு மேலாக அந்த கூட்டினை கட்டி கொள்கின்றன. அப்படியே அந்த புழுவோட எடுத்துதான் என்ன பண்ணுவான்னா தண்ணியில தூக்கி வெந்நீர்ல போடுவா, அதிலிருந்து எடுக்கிறார்கள் அல்லவா. அவ்வாறு அந்த பட்டு பூச்சிகள் இறந்து அதிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த பட்டு என்பது கூட அதற்கும் தோஷம் என்பது கிடையாது அப்படின்னு சொல்லி வியாசர் பெருமான் சொல்கிறார். அதற்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா காகவிஷ்டாதேங்கிறார். காகத்தினுடைய அந்த கழிவிலிருந்து வந்த அப்படின்னு சொன்னா காகத்தினுடைய கழிவிலிருந்து தான் எந்த மரம் வளரும் சொல்லி பார்த்தோம்னா அரச மரம் என்பது வளரும். இந்த அரச மரமாகட்டும் அல்லது இந்த வேப்ப மரம்னு சொல்றா இல்லையா, இந்த வேப்பங்கொட்டையை கூட என்ன பண்ணுன்னு சொல்லி பார்த்தோம்னா காகம் வந்து அந்த வேப்பம்பழத்தை சாப்பிட்டுட்டு முழுசா அப்படியே போய் எச்சமாக இடும். அந்த எச்சத்திலிருந்து விளைவதுதான் இந்த அரச மரமும் வேப்ப மரமும். இவ்வாறு இந்த அரச மரம் வேப்ப மரமும் இந்த உலகத்திலேயே மிகவும் பவித்திரமான வஸ்துக்களாக பார்க்கப்படுகிறது. அரச மரத்துக்கு அடியில போய் உட்காந்து எந்த விதமான பூஜைகளையும் செய்யலாம்னு சொல்றா. அதே மாதிரி ஒரு வேப்ப மரத்துக்கு அடியில உட்காந்து கூட நம்ம பூஜையை செய்யலாம். அரச மரத்திற்கும் வேப்ப மரத்திற்கும் கூட எந்த காலத்திலும் தோஷம் என்பதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வியாச பெருமான் தன்னுடைய மகாபாரதத்திலே இந்த வரிகளை சொல்லி இருக்கிறார். இந்த ஐந்தும் தான் இந்த உலகத்திலேயே பவித்திரமான பொருட்களாக பார்க்கப்படுகிறது. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.